ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாரதி ஹோம் ஃபுட்டில் pulichakeeraikadayal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த புளிச்சக்கீரை நம்ம உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடியது. இதில் vitamin B six, vitamin C சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. புளிச்சக்கீரை எலும்புகளின் உறுதித்தன்மைக்கு வந்து ரொம்பவே நல்லது. இதில் இரும்பு சத்து அதிகம் இருக்குது. கீரையை வேக வைக்க ஒரு குக்கரில் ஒரு கப் தண்ணி சேர்த்து அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் ஏற்கனவே ஆய்ந்து அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்க புளிச்சக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம். கீரை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். புளிச்சக்கீரைக்கு மட்டும் வேகும்போதே கீரையோடவே உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் கீரையும் தண்ணியும் நல்லா பிரிஞ்சு வரும். உப்பு சேர்க்கலைன்னா கீரையும் குழ குழப்பாக ஆகிடும். நம்ம மற்ற கீரைகளுக்கு கூட உப்பு கடைசியாக சேர்த்துக்கலாம். இந்த கீரைக்கு வந்து முதலையே சேர்த்துடணும். ஏன்னா புளிச்சக்கீரை நொர நொறையாக கிளம்பும். அந்த நொர கிளம்பாமல் இருக்கிறதுக்கு உப்பு சேர்த்துட்டா அதிக நொர பொங்கி வராமல் அடங்கிடும். புளிச்சக்கீரை பொறுத்த வரைக்கும் சட்டுனே வெந்துடும். ஒரு ஒரு நிமிஷமே போதும் கீரை வேகிறதுக்கு. இப்போ கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இதை எடுத்து கீரை தண்ணியை மட்டும் தனியாக வடித்து எடுத்துட்டு நம்ம வடிகட்டின கீரையை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த கீரை தண்ணியை இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. மற்ற கீரை தண்ணியெல்லாம் நம்ம கீரையோட சேர்த்து சமைச்சிருவோம். ஆனால் இந்த கீரை தண்ணியை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் பித்தளை பாத்திரம்லாம் இருக்கு இல்லையா, அதை நல்லா கழுவுறதுக்கு பளிச்சுன்னு ஆக்கிறதுக்கு இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கீரைக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம், பத்து வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிறேன். கூடவே தாளிப்பு வடகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த வடகத்தை நாங்கள் கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து தான் பண்ணியிருக்கோம். அதனால தாளிப்புக்கு தனியாக நாங்கள் அதெல்லாம் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தனியாகவும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு முழுமல்லி வாசம் பிடிக்கும்னா இந்த தாளிப்பு கூடயே ஒரு கைப்பிடி அளவு முழுமல்லி சேர்த்து கூட தாளிச்சுக்கலாம். அடுத்து இது கூட ஒரு இருபது டு இருபத்தைந்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு இந்த தாளிப்பு எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அப்போ தான் கடையும் போது ஈஸியாக கடைய வரும். இந்த தாளிப்பு எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு keeraikadayal சட்டியில் சேர்த்துக்கலாம். முதல்ல இந்த தாளிப்பு எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கீரையை சேர்த்து கடைஞ்சிக்கலாம். அடுத்து நம்ம வடிகட்டி வச்சிருக்க புளிச்ச கீரையை இந்த சட்டியில் சேர்த்துட்டு எவ்வளவு மைய கடைய முடியுமோ அவ்வளவு மைய இந்த கீரையை கடைஞ்சிக்கலாம். உங்ககிட்ட கடைய சட்டி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க.
இந்த புளிச்சக்கீரையை பொறுத்த வரைக்கும் உப்பும் காரமும் அதிகம் சேர்க்குற மாதிரி இருக்கும். அப்படி சேர்க்கும்போது தான் இந்த கீரையில் இருக்கிறோடைய புளிப்பு சுவை வந்து சமன் செய்யும். நம்ம இந்த கீரைக்கு தேவையான உப்பை வேகும் போதே சேர்த்துருக்கோம். பத்தலைனா டேஸ்ட் பார்த்துட்டு கடைசியாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த கீரையை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த கீரை ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது, வச்சு சாப்பிடலாம். எல்லா கீரையும் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு கடைசியாக இந்த சட்டியில் கொஞ்சமாக சோறு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். எங்கள் ஊர் சைடில் இதை சட்டி சோறுன்னு சொல்லுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான pulichakeeraikadayal ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாரதி ஹோம் ஃபுட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.